விளங்கியிருக்கும் அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மோசே 40 நாள் ஆயிருச்சு. இவர் வந்து எங்க போயிருக்கிறாருன்னு சொன்னா போன பாடங்களிலும் நாம் படித்திருப்போம். சீனாய் மலையிலே தேவனோடு பேசுவதற்காக மோசே அங்க போய்விட்டார். 10 கற்பலையை வாங்குறதுக்காக மோசே அங்க போயிட்டாரு. இப்பொழுது இங்க ஜனங்களுக்கு வந்து 40 நாள், அதாவது ஒரு மாதம் ஏறக்குறைய 10 நாள் மோசே இன்னும் வரவே இல்லை. ஜனங்களுக்கு வந்துட்டு காத்திருக்க முடியல அவங்களால. போன மனுஷனை இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, ஆரோன் இடத்துல இவங்க வந்து முறுமுறுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு ஐடியா என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை நீ ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த குணம் எப்படி இவங்களுக்கு வந்தது அப்படின்னு சொன்னாக்கா, எகிப்துல எல்லா தெய்வமும் இவங்க வணங்கின எல்லா தெய்வமும் அவங்க கண்ணு முன்னுக்கு அவங்க பார்த்தாங்க. தெய்வம்னா நம்ம கண்ணு முன்னுக்கு இருக்கணும், நாம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டுல அவங்க இருந்ததுனால இன்னைக்கு கண் காணாத ஒரு தேவன், அதுவும் மோசே கிட்ட மாத்திரம்தான் பேசுவாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த உண்மையான தெய்வத்தோடைய அந்த வழிமுறைகளை இவங்களால வந்து பின்பற்ற முடியாத ஒரு பட்சத்துல இவங்க வந்து ஆரோன் இடத்துல எங்களுக்கு ஒரு தெய்வத்தை செய்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆரோனுடைய தோல்வி, அவருடைய தலைமைத்துவத்தின் தோல்வி அந்த ஜனத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, பாவத்தின் விளைவை கொண்டு வந்ததை நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இதை படிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா, ஒண்ணு, ஆரோனுடைய ஒரு தலைமைத்துவ தோல்வியிலிருந்து ஒரு தலைவராக உருவாகக்கூடியவர் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் கற்றுக்கொள்ள முடிகிறது. அதே வேளையில ஜனங்கள் ஒரு தலைவனை எப்படியாக பார்க்க வேண்டும் என்பதை இந்த பாடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டதை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்ப வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, இவங்க ஒரு ஐடியா சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை செய்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரோன் இடத்துல பேசும் பொழுது ஆரோன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, உங்க காதுல இருக்கிற தங்கத்தை பொண்ணை எல்லாத்தையும் கழட்டுங்க, இதை வைத்து ஒரு தெய்வத்தை நாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோன் வந்துட்டு சொல்றதை நாம் பார்க்க முடிகிறது. ஜனங்களும் அதுக்கு கீழ்ப்படிந்து அதை செய்யறாங்க. இந்த கட்டத்துல நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி தேவன் எவ்வளையோ காரியத்தை சொன்னாரு மோசேயின் மூலியமாக. மோசே ஒரு சில காரியங்களை ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது கீழ்ப்படிய மறுத்த ஜனங்கள் இங்க ஆரோன் ஒரு விஷயத்த சொன்னாலே கேக்குறாங்க. இதுதான் வந்து பிசாசினுடைய ஒரு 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 வீழ்ச்சி, ஒரு சூழ்ச்சியாக இங்க நாம் பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு நல்ல தலைவர், கர்த்தருக்கு பயமிக்க ஒரு தலைவர் சொல்லும் பொழுது ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய கற்பனைக்கு விரோதமா ஒரு தலைவர் எழும்பி சொல்லும் பொழுது ஜனங்கள் அநேக பேர் அவருக்கு கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால மெஜாரிட்டி என்னைக்குமே உண்மை, மெஜாரிட்டி என்னைக்குமே ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேதாகமம் அதுக்கு மாறாக என்ன சொல்லுதுன்னா, அநேக நேரத்துல மெஜாரிட்டி தான் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யறதுக்கு ஒன்று கூடுறாங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அவங்களுடைய பொறுமையின்மை, தேவன் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக இருக்க சொல்றத நாம் பார்க்க முடியும். அந்த குணத்தை மோசே உடையவராக இருந்தார், பொறுமையா இருந்தாரு மோசே. என்ன தலைவலியை இவங்க கொடுக்குறாங்க, 10.5 லட்சம் ஆண்கள் மாத்திரம் 10.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டத்துல வந்து மோசே எவ்வளோ பொறுமையா அந்த ஜனங்களை வழி நடத்துறாங்க. ஆனா அங்க இருந்த ஆரோனுக்கும் சரி ஜனங்களுக்கும் மோசேயுடைய அந்த பொறுமை, அதாவது தேவனுடைய அந்த பொறுமையோ கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஒரு 1.5 ஒரு மாசம் 10 நாள் மோசே இல்லாத போன போது அவங்களுக்கு சொந்தமா ஒரு தேவனை தேடக்கூடிய ஒரு குணாதிசயம் அவங்களுக்கு இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப இதுல நம்மளோட நிலைமையை வச்சு யோசிச்சு பார்ப்போம். தேவன் ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபம் செய்யும் பொழுது, ஒரு காரியத்துக்காக தேவனிடத்துல நாம் முறையிடும் பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கலன்னு சொன்னா எத்தனை முறை நம்ம ஆண்டவரை உங்களுக்கு காது இருக்கா, உங்களுக்கு கண்ணு இருக்கா, உங்களுக்கு கேக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை நாம் தேவனை எதிர்த்து நாம் கேள்வி கேட்டிருப்போம். அந்த இடத்துல இன்னமும் கூட நாமும் இஸ்ரவேல் ஜனங்களை போல விசுவாச துரோகம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பாடத்துல தேவன் நம்மளுக்கு என்ன உணர்த்துகிறாருன்னு சொன்னா, உங்களுக்கு விருப்பமான நேரத்துல, உங்களுக்கு இஷ்டப்பட்ட நேரத்துல தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்கணும், உங்களுக்கு சீக்கிரமா எல்லாத்தையும் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்காதீங்க. தேவனுடைய நேரத்திற்காக காத்திருக்கிறவர்களே பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்துல இருந்து நாம் இன்னொரு நினைவு ஊட்டுதலை நாம் இந்த பாடத்துல இருந்து கற்றுக்கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக இது இஸ்ரவேலர்கள் இவங்களுடைய குறைபாட்டின் நிமித்தமாக நாம் கற்றுக்கொள்ளக்கிற ஒரு சில விஷயங்கள். அடுத்து ஆரோனை பார்த்தோம்னு சொன்னாக்கா, மோசேவனுடைய அண்ணன் தம்பி வந்து அருமையான தேவனுக்கு கீழ்ப்படிந்த அருமையான ஒரு வழி நடத்துதலை வந்துட்டு ஒரு லீடர்ஷிப் வந்துட்டு மோசே கிட்ட இருக்குது. ஆனால் ஆரோன் கிட்ட அது இல்லை. இதுல இருந்து இன்னும் ஒரு விஷயம் நம்ம பார்க்க முடிகிறதுன்னு சொன்னா, இன்னார் வீட்டு பிள்ளை அவரு போய் இப்படி செஞ்சிட்டாரு, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்படி சின்ன புள்ளையில இருந்து இப்படி சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, ஆனா இப்படி செஞ்சிட்டாரு அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால கீழ்ப்படிதல், தேவனுக்கு பயப்படுகிறது அவங்க அவங்களுடைய விசுவாசத்தின் படியே தான் அமையுமே தவிர, இன்னார் வீட்டு பிள்ளை இப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க இதெல்லாம் வந்து இதுல கணக்கெடுக்கவே முடியாது. அவங்களுடைய விசுவாசம்தான் தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு தான் அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வரும் பொழுது அவங்க எப்படியாக நிக்கிறாங்க என்பதை பார்க்க முடிகிறது. இதுல இன்னொரு விஷயம் ஆரோன் கிட்ட இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா, மோசே அழகா தேவன் சொன்ன மாதிரியே என்ன பிரச்சனை இவருக்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் ஒரு தடவை கூட தேவன் சொன்னதை வந்து இவரு மீறியோ அல்லது அதுக்கு ஏருக்கு மாறாக ஒண்ணு செய்யல. ஒரே ஒரு தடவை கோவப்பட்டு அந்த மலையை அடிச்சிடுறாரு. ஆனா மத்தபடி பார்த்தோன்னு சொன்னாக்கா தேவனுக்கு விரோதமா அவருடைய கற்பனைக்கு விரோதமா மோசே வந்து எதையும் செய்யல. ஆனா இங்க ஒரே ஒரு இடத்துல இந்த ஆரோன் கிட்ட மோசே வந்து இதை ஒப்படைச்சிட்டு போகும் பொழுது ஆரோனுடைய வீக்னஸ், அவருடைய இந்த இடத்துல அவருடைய வீக்னஸ்னால என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா, அந்த ஒரு கூட்டமே தேவனுடைய கற்பனையை மீறுகிறார்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம வச்சு பார்ப்போம். இன்னைக்கு தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. ஒரு இடத்துல நம்மளை வந்து ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாரு. சபையிலயோ சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலயோ சரி, நம்ம ஏதோ ஒரு கம்யூனிட்டியில நம்மள ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். அதை இல்லாம நம்மளுடைய மேட்டிமைனாலும் நம்மளுடைய குறைபாட்டின் நிமித்தமாக தேவனுடைய நாமத்தை அவருக்கு விரோதமாக, அவருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக நாம் செய்கிறோமா? இதை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை தலைவர்கள் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்மளை நாம் தராசுல வைத்து பார்ப்போம். தேவன் நமக்கு கொடுத்த பொறுப்புகளை நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோட செய்கிறோமா அல்லது விசுவாச துரோகம் செய்கிறோமா என்பதை நாம் நம்மை அலசி ஆராய்ந்து பார்க்கிற இடத்துல இருக்கிறோம். இப்போ ஆரோன் செய்த இந்த ஒரு காரியத்தினாலே தேவனுக்கு விரோதமாக அங்க ஒரு கண்ணுக்குட்டியை வந்துட்டு அங்க செய்கிறாரு. செய்ததை மாத்திரம் இல்லாம அதுக்கு பலி செலுத்துறாரு, நன்றி காணிக்கைகளை செலுத்துறாங்க, அதுக்கு கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாட்டத்தின் உச்சம் என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா, இவங்க ஆடி பாடி ஆர்ப்பாட்டம் பண்ணி அங்க ஒரு திருவிழாவே நடக்குது அந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக. தேவன் எப்படி ஆராதனையின் முறைமை எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு மோசே கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு பின்னாடி நம்ம பார்க்கும்பொழுது சொல்லி கொடுத்து வந்துட்டு இருக்காரு. ஆனா இவங்க ஒரே ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டு இத்தனை நாள் மோசே இவங்களை வழி நடத்தி வந்த எல்லா முறைமைகளையும் ஒரேடியா அழிச்சு குப்பையில போடுற மாதிரி அங்க ஒரு காரியத்தை, ஒரு பரிசுத்த குலைச்சலை அங்க செய்கிறத நான் பார்க்க முடியும். யாருனால? ஒரே ஒரு தலைவருடைய வீக்னஸ்னால ஏற்படுகிற இந்த ஒரு பிரச்சனை. ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க, மோசே கிட்டே தான் முறுமுறுத்தாங்க. ஆனா மோசே தேவனுடைய வார்த்தையின்படி ஸ்டெடியா நின்னாரு. நீ என்னை அடிச்சு சாவையே அடிச்சாலும் பரவாயில்ல, அவரோட வார்த்தையை நான் கேட்டு கீழ்ப்படிவேன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சாரு. ஆனா ஆரோன் என்ன செய்யறாருன்னா, அவருக்குள்ளேயே ஒரு குழப்பம், அவருக்குள்ளேயே ஒரு தெளிவான ஒரு விசுவாசம் இல்லாதனால ஜனங்களுடைய பேச்சை கேட்டுட்டு இவர் எக்ஸ்ட்ராவா ஒரு சில காரியங்களை வந்துட்டு அலோவ் பண்ணும்போது இந்த மாதிரியான காரியங்கள் அங்கே நடக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் இன்றைக்கே ஒரு தலைவர்களாக தேவன் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை, நம்மளுடைய தலைமைத்துவம் இன்று எப்படியாக இருக்கிறது? இன்னொரு விஷயம், இதுல என்ன ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, ஆரோன் இப்படி செய்ததுனால அடுத்து மோசே கீழே இறங்கி வரும்பொழுது அடுத்தடுத்த நாட்களில நாம் படிக்கும் பொழுது தெரியும், அவருக்கு இன்னும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை அங்க நடக்கிறது. அதாவது ஆரோன் வந்து ஜனங்கள் சொன்ன மாதிரி வளைஞ்சு கொடுத்து போறாரு. இப்ப மோசே அடுத்து திரும்பவும் அவரு தேவனுடைய வார்த்தையை அங்க செய்யும் பொழுது ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா, டபுளா அவர்கிட்ட வந்துட்டு முறுமுறுக்கிறதையும் அவர்கிட்ட வம்பு வளர்க்கறதையும் நம்மளால பார்க்க முடியும். அதனால ஒரு தலைவர் ஒரு இடத்துல தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது அந்த தலைவரை மாத்திரம் பாதிக்கிறது இல்லை, அந்த ஜனங்களை மாத்திரம் பாதிக்கிறது இல்லை, அடுத்து வரக்கூடிய தலைவர்கள், தேவனுக்கு உண்மையாக நிற்கக்கூடிய அடுத்து வர தலைவர்களுக்கு அது டபுளான அடியா உழுவுறதை கூட இந்த பாடத்துல இருந்து நாம் பார்க்க முடிகிறது. அதனால என் வாழ்க்கை இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் சொல்லக்கூடிய என்ன ஒரு வாசகம் என்னன்னா, my life my rules, என் வாழ்க்கை என்னோட ரூல்ஸ் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் போடுற ரூல்ஸை நீ கேட்கலன்னு சொன்னா உன் வாழ்க்கை உன்னதாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்திலிருந்து ஆரோனினுடைய இந்த தலைமைத்துவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறதாக நான் பார்க்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் உங்கள் அனைவருக்கும் கூட நன்றி. கர்த்தர் தாம் நம் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக.
நன்றி அம்மா. ரொம்ப அருமையா பாடம் எடுத்து கொடுத்தீங்க. நேரத்துக்குள்ளால முடிச்சிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. அருமையான பாடத்தை எடுத்து கொடுத்துருக்குறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய நீங்க இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அல்லது படித்து முடிச்சிட்டீங்களா? என்னன்னு தெரியல. படிச்சு முடிச்சிட்டீங்களா? இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கிறீங்களா?
படிச்சு முடிச்சிட்டேன். இப்போ ப்ராக்டிக்கல்.